பத்து லட்ச ரூபாயை வாங்கி பத்து லட்ச ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணி இருபது லட்ச ரூபா பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு கட்டக்கூடிய இஎம்ஐயை எஸ்ஐபியை நீங்கள் போட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் பீரியடில் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பணத்தை பெருசு பண்ணினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சுகமான சுமையாக இருக்கும். ETtamil நேயர்களுக்கு வணக்கம். கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ நடக்கக்கூடிய டிஸ்கஷனை வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணுங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன ரேட் ஆஃப் ரிட்டர்ன் கிடைக்கிது அப்படிங்கிறது பார்க்கணும். நம்ம ஒரு பதினாறு பதினேழு பர்சன்ட்டில் கடன் வாங்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு அதை விட ஜாஸ்தியாக நம்மளுக்கு ரிட்டர்ன் தரணும். ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுத்தா தான் நம்மளால் அந்த கடனை கட்டி நம்ம பண்ண முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, சில பேர் வந்து வீடுகளை வந்து மார்ட்கேஜில் வச்சு ஒம்பது பத்து பர்சன்ட்டில் எனக்கு சீப்பாக லோன் கிடைக்குது சார், நான் அப்போ கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதில் ஒரு பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் கிடைச்சாலும் இந்த பத்து பர்சன்டேஜ் போக பாக்கி அஞ்சாறு பர்சன்டேஜ் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் வந்து வைக்கிறாங்க. இஎம்ஐ அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்மளுக்கு ப்ரெஷர் தான் இருந்துகிட்ருக்கும். ஸோ மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது, கடன் வாங்கி நம்ம மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்பொழுது என்ன விதமான பிரச்சனைகள் வருது, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ன விதமான பிரச்சனைகள் வருது, மார்க்கெட் வந்து ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. ஸோ நம்ம இப்போ வாங்கியிருக்கோம், ஒரு ரெண்டு வருஷத்தில் ஒரு அன்சர்டனிட்டி நடக்குது. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம டிசால்வ் பண்ணணும், இல்லை லோனை நம்ம ரீபே பண்ணுற ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சமயத்தில் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் நெகட்டிவில் இருந்தது அப்படின்னா நம்ம லாஸை புக் பண்ணிட்டு வரணும். ஸோ அந்த லாஸு நமக்கு தான். கடன் வாங்கினவங்க வட்டியை வாங்கிடுவாங்க, அசலையும் நம்மள்கிட்ட வாங்கிடுவாங்க. அப்போது அந்த லாஸு நம்ம பியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து லட்ச ரூபா அவர் போட்டிருந்தாருன்னா அந்த லாஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் அவருக்கு ஒரு நாலு லட்சமாவோ அஞ்சு லட்சமாவோ ஆயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் அவர் பாக்கி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அவர் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவர் முழிச்சிட்டு இருப்பார். இன்னொன்று, நிறைய பேர் இப்போது ஃபேமிலிஸில் வந்து எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு செகண்ட் இன்கமுக்காக கிடுகிடுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு லோனை ஒன்று எடுத்து ரொட்டேஷன் விட்டுட்டு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இன்டர்நெட்டில் வரக்கூடிய போலியான விளம்பரங்கள். சமீபத்தில் கூட முகேஷ் அம்பானி சார் வந்து ஒரு நபரை வந்து சொல்கிறாரு, இவர் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டு, இவர்கிட்ட முதலீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ மூலமாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே ஒன்று வந்தது. அதை அப்புறமா பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய லுருக்கேட்டிவ் அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பி இன்வெஸ்ட் பண்ணி நிறைய பேர் லாஸ் ஆயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் வந்து என்ன புரிஞ்சுக்கணும் இதில் அப்படின்னா, இஎம்ஐங்கிறது கமிட்மெண்ட்டு. நம்மளுக்கு மாதம் மாதம் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு ப்ராஃபிட் தருதோ லாஸ் தருதோ கண்டிப்பாக நம்ம இஎம்ஐயை கட்டியாகணும். ஸோ அந்த மென்டல் ப்ரெஷரில் நம்ம இருந்துகிட்ருக்கணும். இதுக்கு மாறாக நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக சின்ன தொகையிலேருந்து ஆரம்பித்து இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. பத்து லட்ச ரூபாயை வாங்கி பத்து லட்ச ரூபாயை இன்வெஸ்ட் பண்ணி இருபது லட்ச ரூபா பண்ணுறதுக்கு பதிலாக அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு கட்டக்கூடிய இஎம்ஐயை எஸ்ஐபியை நீங்கள் போட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் பீரியடில் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக நீங்கள் பணத்தை பெருசு பண்ணினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சுகமான சுமையாக இருக்கும். அது சுமை தான், எஸ்ஐபிங்கிறது சுமை தான், பட் அது சுகமான சுமையாக உங்களுக்கு இருக்கும். அது வந்து ப்ரெஷராக இருக்காது. எஸ்ஐபி வேணும்னா நம்ம நிப்பாட்டிக்கலாம், பட் இஎம்ஐ இஎம்ஐ வேணும்னா வேண்டான்னு சொன்னால் நம்ம நிப்பாட்ட முடியாது. இன்னொருத்தர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, என் ஃப்ரெண்டு பண்ணியிருக்காரு, பத்து லட்ச ரூபா போட்டாராம், அவருக்கு மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து ரிட்டர்ன் எடுத்து தராங்க, எஃப்என்டோவில் பண்ணுறாங்க, அது இது டாலரில் பண்ணுறாங்க, கமாடிட்டியில் பண்ணுறாங்க, யூஎஸ் கரன்சியில் பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒன்று சொல்லி நம்ம மனசை கலைக்கிறதுக்கு நிறைய பேர் வெளியே சுற்றிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் சார் வந்த பீரியடில் அதே ஈக்குவல் பீரியடில் நளினிகாந்த் அப்படின்னு சொல்லி ஒரு நடிகர் ஒன்று வந்தார். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரே முகபாவத்தில் இருப்பாங்க. பட் ஆனால் ரஜினிகாந்த் சாரோட ஸ்டைல்ஸ் வேறு, நளினிகாந்த் அதை இமிட்டேட் பண்ண பார்த்தாரு. அப்புறமா ஒரு நாலஞ்சு படத்தில் நடிச்சுட்டு அப்புறமா வில்லனாக போயிட்டு அப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். சின்னி ஜெயந்த் அப்படிங்கிற நடிகரும் ரஜினிகாந்த் மாதிரியே பேச ஆரம்பித்து கொஞ்சம் ட்ரை பண்ணார். அப்புறமா அவருக்கு மார்க்கெட்டு கொஞ்சம் குறைய ஆரம்பித்ததும் அவர் வேறு விதமாக பண்ண ஆரம்பித்தார். விவேக் சார் பார்த்தீங்க அப்படின்னா, மறைந்த விவேக் நடிகர் பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதா குரலில் நிறைய பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்புறமா அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தார். ஸோ வடிவேலு மாதிரி நீங்கள் தனித்துவமாக இருந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவு ஜெயிக்க முடியும். அடுத்தவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி இமிட்டேட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களால் அதில் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களோட ஸ்டைல், அவங்களோட பலம் வேறு விதமாக இருக்கும், அவங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸ் வேறு விதமாக இருக்கும். அதை நம்ம இமிட்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் நினைக்காதீங்க. அவங்களோட தேவைகள் வேறு, உங்களோட தேவைகள் வேறு. ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க டைரெக்டாக ஒரு அட்வைசர் மூலமாக பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு அஷ்யூரன்ஸ் கிடையாது ப்ராஃபிட்டுக்கு. மார்க்கெட் கண்டிஷன் எந்த பக்கம் போகுங்கிறது தெரியாது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயே நாங்கள் என்ன தான் சொல்கிறோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட பாஸ்ட் ரிட்டர்ன்ஸு இவ்வளவு கொடுத்துருக்கு, ஃப்யூச்சரில் லாங்கர் டேர்மில் இது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு தான் சொல்கிறோமே ஒழிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வருங்கிறது அஷ்யூர் பண்ண முடியாது. பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமே ஒழிய ஏ ஃபண்டுலேருந்து பி ஃபண்டுக்கு நம்ம பெர்ஃபார்மன்ஸு சரியில்லைன்னா மாற்ற முடியுமே தவிர இதே பெர்ஃபார்மன்ஸை கன்சிஸ்டண்ட்டாக கேரி ஓவர் பண்ண முடியாது. இவங்களும் செபியும் ஆம்ஃபியும் அதை தான் சொல்கிறாங்க. Mutual fund investments are subject to market risk அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் அதனால தான் அவங்க சொல்கிறாங்க. இஎம்ஐ வாங்கி நம்ம லோன் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக அன்னெசரியாக நம்மளோட சிபில் ஸ்கோர் வந்து பாதிக்கப்படுது. ஏதாவது செக் பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சிபில் ஸ்கோர் பா பாதிக்கப்படுது. ஒருவேளை அந்த லாஸ் நம்மளுக்கு லாஸாகவே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் இந்த ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சைடு வரவே மாட்டாங்க. இது வந்து இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணின தப்பு அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க இந்த சைடே வரமாட்டாங்க. அதனால என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னா, கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அவ்வளோ உத்தேசிதம் கிடையாது. நீங்கள் சேமித்து வச்சு உங்களோட வெல்த்தை வளர்க்குறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். மற்றும் மீண்டும் இன்னொரு டாப்பிக்கில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.